Element Senior Living நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call seven eight two six eight seven eight two six eight.
Chandigarh நீதிமன்றத்தில் பல பேர் முன்னிலையில் சொந்த மருமகனை காவல்துறை முன்னாள் அதிகாரி சுட்டுக் கொன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Punjab மாநிலம் சண்டிகரில் காவல்துறை முன்னாள் அதிகாரியான மல்வீந்தர் சிங் சித்து என்பவரின் மகள் அமிதோஜுக்கும் அவரது கணவர் I R S அதிகாரியான ஹர்ப்ரீத் சிங்குக்கும் இடையேயான திருமண வாழ்க்கை கசந்து பிரிந்துள்ளனர். இதனையடுத்து வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தியதாக கணவர் ஹர்ப்ரீத் சிங், மாமியார் உள்ளிட்டோர் மீது அமிதோஜ் புகார் அளிக்க இந்த விவகாரம் விவாகரத்து வழக்காக மாறியது. சம்பவத்தன்று இந்த வழக்கு விசாரணை கோர்ட்டில் சமரச பேச்சுவார்த்தைக்காக வந்தது. மருமகன் ஹர்ப்ரீத் சிங் தனது பெற்றோருடன் வந்திருந்தார். அமிதோஜ் கனடாவில் இருந்ததால் அவரது தந்தை மல்வீந்தர் சிங் சித்து மட்டும் வந்திருந்தார். சமரச பேச்சுவார்த்தை வாக்குவாதமாக மாறவே தாம் யார் என்று காட்டுகிறேன் என்று ஹர்ப்ரீத் சிங் கூறியதாக தெரிகிறது. ஒரு கட்டத்தில் மல்வீந்தர் சிங் சித்து கழிவறை செல்ல எழ அப்போதும் விடாமல் மருமகன் ஹர்ப்ரீத் சிங் அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இருவரும் மாறி மாறி வாக்குவாதம் செய்து கொண்டிருந்த போது திடீரென தான் வைத்திருந்த ரிவால்வரை எடுத்து மல்வீந்தர் சிங் சித்து நேருக்கு நேராக நின்ற ஹர்ப்ரீத் சிங்கை நான்கு முறை சுட்டுள்ளார். அதில் இரண்டு தோட்டாக்கள் ஹர்ப்ரீத் சிங் நெஞ்சை துளைக்க அங்கேயே அவர் சுருண்டு விழுந்தார். பெற்றோர் மற்றும் வக்கீல்கள் உதவியுடன் ஹர்ப்ரீத் சிங் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவரை பரிசோதித்த டாக்டர்கள் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினர். இந்த துப்பாக்கி சூடு சம்பவத்தை அடுத்து நீதிமன்றத்தில் வைத்தே போலீசார் மல்வீந்தர் சிங் சித்துவை கைது செய்து துப்பாக்கியையும் பறிமுதல் செய்தனர். விசாரணையில் தற்செயலாக வாக்குவாதத்தின் போது நிகழ்ந்த துப்பாக்கிச்சூடு சம்பவமாக தெரியவில்லை என்றும் திட்டமிட்டே கொலை செய்யும் நோக்குடன் அவர் துப்பாக்கியை கொண்டு வந்திருந்தார் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.